சேனலுக்கு புதுசாக இருங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
திருவண்ணாமலை மாவட்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை மாவட்டம் பார்த்திங்கன்னா அன்றைய வட ஆற்காடு மாவட்டத்திலிருந்து பிரிஞ்சு 1989ஆம் ஆண்டு செப்டம்பர் 30ஆம் தேதி முதல் இயங்கி வருகிறது. இம்மாவட்டத்தின் வடக்கே வேலூர் மாவட்டமும், கிழக்கே காஞ்சிபுரம் மாவட்டமும், தெற்கே விழுப்புரம் மாவட்டமும், மேற்கே கிருஷ்ணகிரி மாவட்டம் மற்றும் தருமபுரி மாவட்டம் எல்லைகளாக அமைந்துள்ளது. நிர்வாக அலகுகளை பற்றி பார்க்கும்போது திருவண்ணாமலை மாவட்டம் நிர்வாக வசதிக்காக திருவண்ணாமலை, ஆரணி, செய்யாறு என்று 3 கோட்டங்களையும், திருவண்ணாமலை, கீழ்பெண்ணாத்தூர், செங்கம், தண்டராம்பட்டு, போலூர், கலசப்பாக்கம், ஆரணி, சேத்துப்பட்டு, செய்யாறு, வெம்பாக்கம், வந்தவாசி, ஜமுனா மரத்தூர் என மொத்தம் 12 வட்டங்களாக பிரிக்கப்பட்டு இம்மாவட்டத்தில் 18 ஊராட்சி ஒன்றியங்களும் 4 நகராட்சிகளும் 10 பேரூராட்சிகளும் 860 ஊராட்சிகளையும் உடையது. திருவண்ணாமலை மாவட்டம் தமிழ்நாட்டின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ளது. சென்னையிலிருந்து 190 கிலோமீட்டர் தூரத்திலும் திருச்சியிலிருந்து 210 கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்துள்ளது. இதன் மொத்த பரப்பளவு 6188 சதுர கிலோமீட்டர் ஆகும். வேளாண்மை. திருவண்ணாமலை மாவட்டம் அரிசி உற்பத்தியில் முன்னிலையில் உள்ள மாவட்டமாகும். மாநிலத்தில் உள்ள பிற பகுதிகளுக்கும் பிற மாநிலங்களுக்கும் வெளிநாட்டிற்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. நெற்பயிர் தவிர்த்து கரும்பு, வாழை போன்ற நன்செய் பயிர்களும் வேர்க்கடலை, சோளம், கம்பு போன்ற புன்செய் பயிர்களும் அதிக அளவில் பயிரிடப்படுகிறது. ஜவ்வாது மலையில் திணை, சாமை, வரகு போன்ற சிறுதானியங்கள் விளைவிக்கப்படுகின்றன. இங்கு பலா, சீத்தா போன்ற பழ வகைகளும் பயிரிடப்படுகின்றன. படவேடு பகுதியில் அதிக அளவு வாழை பயிரிடப்படுகிறது. மொத்த மக்கள் தொகையில் சுமார் 56% விவசாயத்தை சார்ந்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் தொழிற்சாலைகள் குறைந்த மாவட்டமாகும். இம்மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா வேளாண்மை சார்ந்த கரும்பு, சர்க்கரை ஆலைகள் செய்யார், போலூர் மற்றும் கொழுந்தம்பட்டு ஆகிய இடங்களில் அமைந்துள்ளன. ஆரணி சேவூரில் லட்சுமி சரஸ்வதி பஞ்சாலை அமைந்துள்ளது. செய்யாறு சிப்காட் தொழில் வளாகத்தில் காலணிகள், மோட்டார் உதிரி பாகங்கள் ஆகியவை உற்பத்தி செய்யப்படுகின்றன. இம்மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா கருப்பு கற்கள், வண்ணக்கற்கள், மென்கற்கள் ஆகியவை அதிக அளவில் கிடைக்கின்றன. இதனை கொண்டு கிரானைட் தொழிற்சாலைகளும் இயங்கி வருகின்றன. சுற்றுலாத்தலம். இந்த மாவட்டத்தில் ஆன்மீக சுற்றுலாவிற்கு புகழ்பெற்றதாகும். இந்த மாவட்டத்துடைய தலைநகரில் அமைந்துள்ள திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயில், படைவீடு ரேணுகாம்பாள் திருக்கோயில், தென்னாங்கூர் பாண்டுரங்கன் திருக்கோயில், தேவிகாபுரம் பெரியநாயகி திருக்கோயில் போன்றவை புகழ்பெற்ற திருக்கோயில்களாகும். இதை தவிர சாத்தனூர் அணை, பர்வதமலை, ஜவ்வாதுமலை போன்ற சுற்றுலாத்தலங்களும், மாமண்டூர் குடவரை கோயில்கள், திருமலை ஜெயின் கோயில், கூழமந்தல் பிரம்மதேசம் போன்ற பாரம்பரிய சுற்றுலா தலங்களும் அமைந்துள்ளது. தமிழ்நாட்டிலே மிக அதிக பக்தர்கள் வருகை தரும் கோயில்களில் திருவண்ணாமலையும் ஒன்று. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாவட்டங்களில் திருவண்ணாமலையும் ஒன்று.
Yeah.